வணக்கம். உடல் மனம் ஆரோக்கியம் எபிசோடுக்காக வர்மா டாக்டர் சிவராமகிருஷ்ணனை welcome பண்ணுறேன். வர்மா டாக்டர் சிவராமகிருஷ்ணனை பற்றி நான் ஒரு சிறு குறிப்பு சொல்கிறேன். அவர் வந்து பிபிடி எம்டி அக்கு வர்மா படிச்சிருக்காரு, எம்டி யோகா நேச்சுரோபதி படிச்சிருக்காரு. அவருக்கு இந்த துறையில் வந்து பதிமூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸை பார்த்துருக்காரு. அவரோட அனுபவத்தை பற்றி இப்போ நம்ம கிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கார்.
வணக்கங்க.
எலும்பு தேய்மானம்ன்றது எல்லா வயதினருக்குமே வருமா? இப்போ வந்து சிறு வயதிலேயே வந்து சில காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க, எனக்கு எலும்பு தேய்மானம் இருக்குது இப்படிலாம் சொல்கிறாங்க சார். அதுக்கு வந்து காரணம் என்ன? அதில் இதுக்கு தீர்வு இருக்கா? ஃபிசியோவில் ஏன் மருத்துவத்தில் தீர்வு இருக்கா?
இப்போ நிறைய பேஷண்ட்ஸ் என்ன இப்போ ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமான நெகட்டிவ் எஃபெக்ட்டும் அப்படின்னு சொல்கிறோம். என்னென்னா பேஷண்ட்டே வரும்போது எனக்கு வந்து சர்விக்கல் ஸ்பான்லோசிஸ் இருக்குங்க, எனக்கு டிஸ்க் பல்ஜ் இருக்குங்க. இவங்க வந்து என்னன்னா இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை வந்து இவங்க அடிக்கடி சொல்லி இவங்க வந்து ஒரு வியாதி இருக்கிற மாதிரி இவங்களாவே இமேஜினேஷன் பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு வலி இருக்குது அப்படின்னா வலி இருக்குது, அது வந்து சரியாயிடும் அப்படின்னு நீங்கள் சிம்பிளாக நினைக்கிறத விட்டு அதுக்கு ஒரு மருத்துவ பேரை வச்சு எனக்கு இந்த பிரச்சனை யாரை பார்க்கும்போதும் அவங்க சொல்கிறது, எங்க எனக்கு வந்து டிஸ்க் பல்ஜ் ஆயிடுச்சு, எனக்கு வந்து சர்விக்கல் ஸ்பான்லோசிஸ் இருக்குது, எனக்கு வந்து லம்பார் ஸ்பான்லோசிஸ் இருக்குது, முட்டி எனக்கு தேஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ண பண்ண நீங்கள் வந்து ஒரு நார்மல் பர்சன் இல்லாமல் நீங்களே வந்து ஒரு வியாதி இருக்கிற மாதிரி உங்களை வந்து ஒரு இமேஜின் பண்ணி பண்ணி அதனால உங்களுக்கு நிறைய வந்து ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட் வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான அதே மாதிரி மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட்ஸ் வந்து வராங்க, எனக்கு இடுப்பு வலி இருக்குங்க, நான் வந்து மருத்துவர் அணுகுனேன், எனக்கு இடுப்பு எலும்பு தேஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. நான் இந்த வயசுல இடுப்பு எலும்பு தேஞ்சிச்சுன்னா இன்னும் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல நான் என்ன பண்ணுறது, எனக்கு வந்து ஒரு சின்ன கை குழந்தை இருக்குங்க அப்படின்னு சொல்லி பேஷண்ட் வந்து ரொம்ப கண் கலங்கி அந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது வந்து மெயின் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சி சின்ன வயசுல எலும்பு தேயறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். யூஸ்வலாக வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலே தான் எலும்புகள் தேய ஆரம்பிக்கும். பட் எலும்புகள் தேஞ்சாலுமே உங்களுக்கு வலி வரணும்னு அவசியம் இல்லை. எலும்பு தேயறது ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு ஹியூமன் பீயிங்க்கு ஒரு குறிப்பிட்ட வயசுல எல்லாருக்கும் எலும்பு தேய தான் ஆரம்பிக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வயதான முதியவர்கள் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு வயசு இருக்கும், தொண்ணூறு வயசு இருக்கும், அவங்களும் எலும்பு தேஞ்சு தான் இருக்காங்க. ஆனால் வலியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா தான் இருப்பாங்க. ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னா ஒன்று வந்து நம்மளுடைய வாழ்வியல் முறை, அதாவது வந்து உடம்பை வந்து சரியான முறையில் பயிற்சிகள் பண்ணி கரெக்டான வெயிட்டில் நீங்கள் மெயின்டைன் பண்ணும்போது, அதே மாதிரி உங்களுடைய போஸ்டர் சரியான முறையில் இருக்கும்போது இந்த எலும்பு தேய்மானம் வந்து அவ்வளோ சீக்கிரமாக ஆகாது. சீக்கிரமாக ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று உங்களுடைய ராங் பொசிஷன். இப்போ கழுத்து எலும்பு தேயுது அப்படி இந்த சர்விக்கல் ஸ்பான்லோசிஸ்ன்னு சொல்கிறாங்க, கழுத்து எலும்பு தேயுது. அது எதனால் தேயுதுன்னா தேயுதுன்றது வந்து சீக்கிரமாக தேய ஆரம் ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் வந்து உங்களுடைய அந்த கழுத்து பகுதி வந்து சரியான முறையில் கட்டமைப்பில் இல்லாதனால தான் அது ஆகுது. அதே மாதிரி இடுப்பு இடுப்பு ஏன்னு கேட்டிங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து அப்டாமன், இந்த ஒபிசிட்டின்னு சொல்கிறோம், இந்த ரொம்ப வந்து உடல் பருமன் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே வயிற்று பகுதியில் அதிகமாக வெயிட் இருக்கும்போது என்ன ஆகுனா இந்த வெயிட் வந்து உங்களை ஸ்பைனல் கார்டு வந்து இழுக்கும். இழுக்கும் போது அந்த ப்ரெஷரில் வர பெயின் அதிகமாக இருக்கும். ஸோ வந்து சரியான முறையில் நீங்கள் வந்து வெயிட் மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு இடுப்பு எலும்பு தேயாமல் நீங்கள் தடுக்கலாம். அதே மாதிரி முட்டி, உடலோட வெயிட் வந்து உங்கள் ஹைட்டுக்கு நீங்கள் கரெக்டான முறையில் வெயிட் இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரம் முட்டி தேயாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு அறுபத்தஞ்சு கிலோ வெயிட் இருக்கணும் அப்படின்றவங்க ஒரு தொண்ணூறு கிலோ இருக்கும்போது இருபத்தஞ்சு கிலோ வெயிட் வந்து ரெண்டு முட்டிக்கும் அதிகமாக லோட் ஆகும்போது எலும்புகள் வந்து சீக்கிரமாக தேய ஆரம்பிக்கும். ஸோ இதை தே சீக்கிரமாக எலும்பு தேயாமல் இருக்கிறது அது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம சரியான முறையில் வாழ்வியல் முறையில் கரெக்டாக இருக்கும்போது சீக்கிரமாக எலும்பு தேயறதை நம்மளால் வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியும், நல்லா நல்லா ஆரோக்கியமாக இருக்க முடியும்.
சார், இப்போ கேட்ட கேள்விக்கு ரொம்ப தெளிவாகவும் சிம்பிளாகவும் நீங்கள் பதில் சொன்னீங்க. மீண்டும் நாம் உடல் மனம் ஆரோக்கியம் நிகழ்ச்சியில் அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.